வணக்கம் நண்பர்களே, நானும் என் ஃப்ரெண்டும் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஒரு முடிவு எடுத்து வந்த மலை தான் வந்து ஸ்ரீ மல்லிங்கேஸ்வரர் சுவாமி டெம்பிள். இது எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த மலை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, Dharmapuri மாவட்டத்தில் இருந்து அனசாகரம் போகிற வழியில் மிட்டாநூலள்ளின்ற கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உழவன் கொட்டாய் என்ற கிராமத்தில் தான் இந்த மலை வந்து இருக்குது. இந்த மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா 3000 அடின்னு சொல்கிறாங்க. கடல் மட்டம் வந்து 3000 அடின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கும் தெரியாது. ஆனால் இந்த மலையில் வந்து இருக்கக்கூடிய சுவாமி வந்து சிவன் டெம்பிள். இது வந்து ஸ்ரீ மல்லிங்கேஸ்வரர் சுவாமி டெம்பிள்னு சொல்கிறாங்க. இந்த மலையோட பேர் வந்து ஸ்ரீ மல்லிங்கேஸ்வரர் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலைக்கு போகிறதுக்கு வந்து வழி பார்த்தீங்க அப்படின்னா, Dharmapuri யிலிருந்து அனசாகரம் போகிற வழியில் மிட்டா நூலஅள்ளி அப்படின்ற கிராமத்துக்கு நம்ம போகணும். அங்கேருந்து உழவன் கொட்டாய் போனீங்க அப்படின்னா, உழவன் கொட்டாயிலேருந்து ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சிலேருந்து நம்ம மேலே ஏறுற மாதிரி தான் இருக்கும். இது ஒரு எழில்மிகும் மலைன்னு சொல்லலாம். நல்ல இயற்கையாகவே இருக்குது. நல்ல மூலிகை காற்றும் நல்ல ஒரு நிலை மனநிலையும் கொண்டு வருவதற்கு வந்து இந்த மலை வந்து ஒரு சிறப்பான மலையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக மாஸ்க் ஒரு தடவை விசிட் பண்ணீங்க அப்படின்னா, எந்த மலைக்கு நீங்கள் விசிட் பண்ணீங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மூலிகை காற்றுகள் வந்து நம்ம மேலே படும்போது நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வந்து இந்த மலைகள் வந்து நமக்கு பயன்படும். ஏன் எல்லா மலை மேலேயும் வந்து கோயில் கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது எப்படின்னா இப்போ வந்து வியாபாரம் ஆயிடுச்சு, அது இங்கே பேச வரல. ஆனால் முன்னாடி காலத்தில் வந்து ஏன் மலை மேலே கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னா, நம்ம மூலிகை காற்றை சுவாசிக்கணும், நம்மளுடைய வந்து 7 சக்ராஸ் வந்து ஆக்டிவேட் ஆகணும், ப்ளஸ் வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்கு வந்து நம்ம இயற்கையோட ஒன்றி வாழணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி மலைகளை வந்து அவங்க கட்டி வச்சிருக்காங்க. நம்ம மாதம் ஃபுல்லாக உழைக்காததை வந்து இந்த மலை ஏறும் போதே அந்த உழைப்பை வந்து நம்ம வீண் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்னஸாகவும் இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் போன மலை தான் வந்து இந்த மல்லிகேஸ்வரர் மலை. நாங்கள் போகும்போதே வந்து ஆல்மோஸ்ட் 11:30 மணி ஆயிடுச்சு. அங்கே கீழே வந்து மலை அடிவாரத்தில் வந்து ஒரு பூஜை பண்ணக்கூடியவர் வந்து இருக்காரு. அவர்கிட்ட நாங்கள் கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் சாவி வாங்கிட்டு போனோம். பொதுவாக அவங்க யாருக்கும் எந்த சாவியும் கொடுக்கறதில்ல, எங்களுக்கும் கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட பேசி அதுக்கப்புறம் வந்து அவங்க எங்களுக்கு கொடுத்தாங்க அந்த கோயிலுடைய சாவி. அவர் போகும்போதே வந்து இந்த மாதிரி இந்த மலையில் வந்து இப்படி இருக்குது, நீங்கள் 3 மணி நேரம், அதாவது புதுசாக வரவங்களுக்கு வந்து 3-4 மணி நேரம் ஆகும், ரெகுலராக போகிறவங்களுக்கு வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் ஏறிடுவாங்கன்னு சொன்னாங்க. பட் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தனால எங்களால் வந்து 3 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனால் 1 மணி நேரத்தில் ஏற முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரொம்ப வெயிலாக இருந்து எங்களால் ஏற முடியல. அவர்கிட்ட பேசிட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அங்கே ஒரு சுனை நீர் இருக்குது, ஊற்று நீர் இருக்குது, அந்த ஊற்று நீரில் குளிச்சுட்டு நீங்கள் தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொன்னார். ஸோ நாங்களும் வந்து அவர்கிட்ட எல்லாம் கைடன்ஸ்லாம் வாங்கிட்டு எப்படி போகணும் என்னன்ற ஒரு வரையறை கொடுத்தாரு. ஸோ நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து இதை பிளான் பண்ணி இந்த மலைக்கு மேலே ஏற ஆரம்பித்தோம். ஸோ நாங்கள் என்ன ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா, வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தனால கண்டிப்பாக நீங்கள் வந்து தண்ணி கொண்டு போகணும்.
ஏன்னா நாங்கள் கொண்டு போனதே 1 லிட்டர் வாட்டர், அதே நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செலவழித்து கொண்டு போனோம். ஆனால் நிறைய தாகம் எடுத்தது. ஏன்னா வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது, நம்மளுடைய எனர்ஜியும் நிறைய வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் போகும்போது தண்ணி வந்து ஒரு 2 லிட்டர் பாட்டிலாவது கொண்டு போகணும். முடிஞ்ச அளவு எர்லி மார்னிங் வெயிலுக்கு முன்னாடியே வந்து இளம் வெயிலே வந்து மேலே ஏறுறதுக்கு என்ன முயற்சியோ அதை பார்க்கணும். இன்னொன்று, இது மழைக்காலத்தில் கொஞ்சம் சறுக்கக்கூடியதாக இருக்கும். நார்மல் நிலையில வந்து இந்த மலைக்கு மேலே ஏறது ஒன்றும் சிரமங்கள் இல்லை. ஆனால் கண்டிப்பாக தண்ணி இருக்கணும். கண்டிப்பாக எனர்ஜி வருவதற்கு ஏதாச்சும் ஒரு நீங்கள் கொண்டு போகணும். குளுக்கோஸ் அந்த மாதிரி எதாவது கொண்டு போகணும், இல்லை ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கொண்டு போகணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அமாவாசை நாட்களில் தான் வந்து ஆட்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குது. நார்மல் டேஸில் 1 ஆர் பீப்புள்ஸ் வராங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ எங்களை மாதிரி நாங்களாம் இன்னைக்கு நாங்கள் போகும்போது வந்து நாங்கள் மட்டும் தான் 2 பேர் தான் போயிருந்தோம். ஆனால் எல்லா நாளும் வந்து எல்லாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம மேலே போனோம் அப்படின்னா திரும்ப நம்மளே தான் கீழே இறங்கி வரணும். அதனால் நம்மளுடைய பாதுகாப்புன்றது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. நீங்கள் பாதுகாப்பு முடிஞ்ச அளவு எவ்வளோ பாதுகாப்பாக நீங்கள் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருந்துட்டு வரணும். பட் இங்கே ஏதோ விலங்குகளாலும் எதனாலையும் பிரச்சனை வராது. ஏன்னா இங்கே விலங்குகள் ஒன்றும் நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த செந்நாய் கூட்டம் அந்த மாதிரி இல்லை, அந்த கழுதை புலிகள் அந்த மாதிரி கூட எதுவும் இல்லை. நார்மலாக இங்கே வந்து ஆடு மாடெல்லாம் ஓட்டி விட்டுருவாங்க. அந்த ஆடு மாடெல்லாம் அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி என்ன அப்படின்னா இங்கே வந்து மக்களுடைய நடமாட்டங்கள் வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா இங்கே பௌர்ணமி அண்டு அமாவாசை நாட்களில் மட்டும்தான் விசேஷம் அதிகமாக இருக்குது. இங்கே ரெகுலராக வந்து ஆளுங்க வராங்க. அதனால வந்து நம்ம போகும்போது நம்மளுடைய சேஃப் ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் ரொம்ப பொறுமையாகவே நிதானமாகவே நீங்கள் வந்து மலை ஏறுறதும் இறங்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா ரெஸ்கியூ பண்ணது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே வந்து தகவல் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் டவர் கிடைக்கும். பட் மேலே போக போக கொஞ்சம் கொஞ்சம் டவர் கிடைக்கும், சில டவர் கிடைக்காது. நீங்கள் தான் உங்களோட சேஃபை நீங்கள் பார்த்துக்கணும். கண்டிப்பாக நீங்கள் எனர்ஜெட்டிக்காக ஏதாச்சும் கொண்டு போகிறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு போன மலை தான் வந்து இந்த மல்லிகேஸ்வர மலை. ரொம்ப ஒரு மலை ஏற்றமாக இருந்துச்சு. ஆனால் இதுக்கு பின்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் இதுதான் என்ட்ரன்ஸ்னால நாங்கள் இது தான் ட்ரை பண்ணோம். எங்களுக்கு பின்னாடி இருக்கிற வழி தெரியாது. அதுக்கப்புறம் தான் பின்னாடி பார்த்தா அங்கே ஒரு இன்னொரு வழி இருந்தது மலையோட பின்புறத்தில். அதாவது இந்த மலைக்கு பின்புறம் வந்து வத்தல் மலை இருக்கு. அந்த வத்தல் மலைக்கு நடுவுலேயே ஒரு வழி ஒன்று இங்கே வருது. ஸோ இந்த மலைக்கு வந்து அந்த மாதிரி 2 வழிகள் இருக்கு. நாங்கள் பயன்படுத்தி வந்து மெயின் என்ட்ரன்ஸ் சொல்லக்கூடிய இந்த வழியில் தான். ஏன்னா இங்கே தான் சாவி வாங்கிட்டு போனோம். இது மெயின் வழி. கொஞ்சம் கற்களாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து நீங்கள் ஏறணும். கீழே கீழே விழுந்துடக்கூடாது, ஸ்கிட் ஆகிடக்கூடாது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக மலையை ஏறுங்க.
நண்பர்களே, இப்போ தான் நாங்கள் வந்து ஒரு கால்வாசி மலை ஏறி இருக்கோம். அங்கேருந்து Dharmapuri யோட வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்தோம். இன்னும் நம்ம போக வேண்டியது இன்னும் 75% மலை இருக்குது, இன்னும் ஏற வேண்டியது இருக்குது. இந்த மலை பயணம் எங்களுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே நாங்கள் கொண்டு வந்ததே 1 லிட்டர் பாட்டில் தான். தண்ணி ஆல்மோஸ்ட் இதுலேயே வந்து நாங்கள் ஒரு கால்வாசி யூஸ் பண்ணிட்டோம். இன்னும் இருக்குது முக்கால்வாசி தான் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை வச்சுட்டு தான் நாங்கள் மேலே போய் இறங்குற வரைக்கும் நாங்கள் அதை யூஸ் பண்ணோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி தவறை பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாட்டர் கொண்டு போகிறது, நான் ஏன் இம்பார்ட்டண்டாக சொல்கிறேன் அப்படின்னா தண்ணி ரொம்ப முக்கியம். தண்ணி ஏன்னா நம்மளுடைய எனர்ஜி வந்து வேர்வை மூலிமா நிறைய வெளியேறும், பாடி வந்து டீஹைட்ரேஷன் ஆகும். அந்த டீஹைட்ரேஷனை குறைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக தண்ணின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம மலை ஏறும்போது நம்மளுடைய மசில்ஸ்லாம் வேலை செஞ்சு அதிகப்படியான உஷ்ணத்தை வந்து கிரியேட் பண்ணும். ஸோ அதுலேருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்மளை கூல் படுத்திக்கணும். அப்போ தான் நம்மளால் மலை ஏற முடியும், நமக்கு தலைவலி வராமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் தண்ணி கொண்டு போங்க. நாங்கள் முதல்ல பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சிவன் லிங்கம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. ஸோ அவருக்கு ஒரு வழிபாடை பண்ணிவிட்டு, ஏன்னா எல்லையை ஆரம்பிக்கும் போதே இது வந்து எல்லையை ஆரம்பிக்கும் போதே இங்கே ஒரு லிங்கம் இருந்தது. ஸோ லிங்கத்துக்கு நாங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு மலை ஏற ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணோம். இங்கே வழிபாடு பண்ணோம். அங்கே இருக்கக்கூடிய திருநீர் நாங்கள் எடுத்து எங்களுடைய நெத்தியில் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அகைன் இந்த மாதிரி கொஞ்சம் பாறைகள் இருக்கக்கூடிய இடமா இருந்தது. இதில் திரும்பவும் எங்களுடைய பயணத்தை வந்து தொடர்ந்தோம். நண்பர்களே பாருங்கள், நம்ம இன்னும் கொஞ்சம் ஏற வேண்டியது இருக்குது, இன்னும் நிறையவே ஏற வேண்டியது இருக்குது. கொஞ்சம் படிக்கட்டு இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் படிக்கட்ஸ் வர மாதிரி இருக்கும், ஸ்டெப்ஸ் வர மாதிரி இருக்கும். இங்கே அவங்களுடைய பேர்கள்லாம் பொறிக்கப்பட்டு சில கற்கள் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே நாங்கள் ஏறி மேலே போயிட்டே இருந்தோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டெப்ஸாக இருக்குது. கொஞ்சம் தூரம் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்குது. நாங்களும் நினைச்சோம் ஸ்டெப்ஸ் இருக்குது பரவாயில்ல போயிடலாம்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு கொஞ்சம் தூரம் மட்டும் தான் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம வந்து ஸ்டெப்ஸ் இல்லை, திரும்பவும் நம்ம பழைய மாதிரி தான் போகிற மாதிரி இருந்தது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க.
ஸ்டெப்ஸ்லாம் ஏறி வந்தோடனே கொஞ்சமாக வழி இருக்கும். அந்த மாதிரி பாறைகள் இணைஞ்ச வழியாக தான் இருக்கும். அங்கே போனோடனே மறுபடியும் ஒரு லிங்கத்தை நாங்கள் பார்த்தோம். அந்த மலையோட ரெண்டாவது லிங்கத்தை நாங்கள் பார்த்தோம். ஸோ நாங்கள் போயிட்டுருக்கிற வழி வந்து கரெக்டுன்றதுக்கான அறிகுறி தான் வந்து இந்த லிங்கம். சில இடத்துல வந்து இந்த இடத்துல மார்க்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா வேறு வழியில் போயிட்டோம்னா ரொம்ப கஷ்டம். மெயினாக வந்து இங்கே போகும்போது பிரச்சனை இல்லைங்க. முக்கால்வாசி மலை ஏறினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் வழிகள்லாம் பிரியுது. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி வந்து ஓகே தான். அப்படியே கொஞ்சம் மேலே போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷீட் போட்ட மாதிரி ஒரு வீடு மாதிரி இருந்தது. சரி என்னன்னு போய் உள்ளே பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா அங்கே வேல்கம்பு எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே உள்ளே பார்த்தா நம்ம கடவுள், நம்ம தமிழ் கடவுள் முருகர் இருக்காரு. எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. அப்பனே முருகா காப்பாத்து அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு வேண்டுதலை போட்டு அப்படியே திரும்பி மேலே ஆரம்பித்தோம். அடுத்து இன்னும் கொஞ்சம் மலை ஏறணும்னு நினச்சோம். நாங்கள் பார்த்து வந்துட்ட மாட்டேங்குதுன்னு நினச்சோம். ஆனால் அது இன்னும் கொஞ்சம் மலை ஏறணும் போல இருக்குது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறமும் பெரிய டிஃபிகல்ட்டிஸாக நிறைய இருந்தது. இருந்தாலும் பகவானுடைய அருளால் மேலே ஏறிய தீர்வோன்ற ஒரு நம்பிக்கையும் விடாமுயற்சியோட வந்து நாங்கள் ஏற ஆரம்பித்தோம். நண்பர்களே, அந்த முருகர் கோயிலில் பாருங்க, அவங்கவுங்க லவ் குறி போட்டுட்டு அவங்கவுங்க அவங்க பேரையும் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் பேரையும் எழுதி வச்சிருக்காங்க. சும்மா போகிறவங்கலாம் செவுத்துல கிறுக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. என்னுடைய பர்சனல் அட்வைஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கோயிலில் போயிட்டு அவங்க ஒரு கோயில் வந்து ஒரு சுத்தமாக இருக்கணும். நம்ம எல்லாரும் வந்து போகிற இடம், அந்த இடம் ஒரு அமைதி இருக்கணும். அங்கே போயிட்டு நீங்கள் என்னடான்னா எழுதுறது ஏதோ ஒரு காலத்தில் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இதுக்கு எங்கள் வாத்தியார் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, டேய் என்னடா முட்டா பசங்களா இருக்கீங்க, ஏதோ ஒருத்தன் வந்து விபூதி வாங்கினானா இல்லை குங்குமம் வாங்கினானா அந்த குங்குமத்தை நெத்தியில வச்சுட்டு கையில் கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு செவுத்துல தொடச்சிட்டானா, ஒரு கோடு மாதிரி வந்துருச்சான். பின்னாடி போன என்ன பண்ணா, ஓ கோடு போடணுமான்னு சொல்லிட்டு அவன் குங்குமத்தை வாங்கி எடுத்து கோடு போடானா, அப்புறம் பெயிண்ட்ல கோடு போடானா, அதுக்கப்புறம் ஒருத்தன் பேர் எழுதுனானா, அதை பார்த்து இன்னொருத்தன் பேர் எழுதுனானா, இன்னொரு லவ் குறி போடானா, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவார் அவர் காமெடியா. ஆனால் உண்மை என்னன்னா இதுதான் உண்மை. அதுக்குன்னு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அங்கே பேர் எழுதுனா எங்கள் லவ் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு எங்கேயுமே கிடையாது. மனதார வேண்டதுன்னா கடவுள் நிறைவேற்றி கொடுப்பாரே தவிர அங்கே போய் எழுதி வைக்கிறதுனால இதாகும்னு சொல்ல முடியாது. அங்கே வந்து போயிட்டு அந்த செவுத்தெல்லாம் கிறுக்கி வச்சு அது அசிங்கப்படுத்துறதை விட மனசார வேண்டிக்கோங்க. அங்கே போய் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இந்த கிறுக்குத்தனம்லாம் பண்ணாதீங்க. என்னடா இப்படி திட்டுறாங்களேன்னு நினச்சிக்காதீங்க. இது ஒரு அட்வைஸ் தான், கண்டிப்பாக யாரும் பண்ணாதீங்க இந்த மாதிரி. இதை வந்து கைட் பண்ணவே பண்ணக்கூடாதுங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மலை திரும்ப ஏற ஆரம்பித்தோம். ஒரு மாதிரி கொஞ்சம் அடர்ந்த காடு மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நிழல் கம்மியாக இருந்தது. வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தது, நிழலும் கம்மியாக இருந்தாலும் அங்கங்கே கொஞ்சம் ஓரமாக நின்றுட்டு சைடு ஃபுல்லாக அந்த உனி முள் தாங்க இருக்குது. கொஞ்சம் கையெல்லாம் கிழிச்சிரும், கொஞ்சம் பார்த்து போகிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒரு வழி போர்டு போட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு போகிற வழிக்கான ஒரு அம்புக்குறி போட்டிருந்தாங்க. எந்த பக்கம் போகணும்னு ஒரு ஏரோ மார்க் போட்டிருந்தாங்க. அந்த ஏரோ மார்க்கை பேஸ் பண்ணி நாங்கள் மலை ஏற ஆரம்பித்தோம். இந்த மாதிரி ஒரு சமன் காடு, கொஞ்சம் சமன் காடு மாதிரி ஒரு இடம் வந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி நாங்கள் போயிட்டு இருந்தோம். கொஞ்சம் தூரம் வந்து இந்த மாதிரி கற்கள் இல்லாமல் ஒரு நார்மல் பாதை மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் வந்திருப்போம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அப்படியே வரும்போது இந்த இடத்துல ஒரு கல்வெட்டு இருந்தது. மல்லிகேஸ்வர சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு, மல்லிங்கேஸ்வர சுவாமி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது அந்த போர்டில். அதுக்கப்புறம் இங்கேயே வந்து செப்பலை கழட்டி விட்டு போங்க அப்படிலாம் போட்டிருந்தது. இருந்தாலும் இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பாதி மலை ஏற வேண்டியது இருக்குது. அதனால் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. எங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் வந்து போட்டுகிட்டே போங்க.
இந்த ஆர்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது சாரி ஆர்ச்சுன்னு இல்லை, இந்த இடத்துல ஒரு கல்வெட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதை உபயம் பண்ணி எப்போ கும்பாபிஷேகம் பண்ணது, எந்த ஆண்டு இந்த கோயில் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்றத வந்து அவங்க பழைய ஏடுகள்லேருந்து எடுத்து அவங்க ஒரு கல்வெட்டாக பொறிச்சு இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இதுதான் அடையாளம். இப்போ நம்ம போயிட்டு இருக்க வழி வந்து சரியான வழின்றதை இந்த கல்வெட்டு வந்து ஒரு நல்ல இதை கொடுக்குது. 1959லேயே வந்து இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறதான ஐடென்டிஃபிகேஷனை கண்டுபிடிச்சி அவங்க வந்து ஒரு கல்வெட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை நோக்கி நான் திரும்ப நாங்கள் வந்து பயணத்தை ஆரம்பித்தோம். ஸோ இங்கே வந்தோடனே ஒரு 4-5 வழி பிரியுது. இடது பக்கமாக போகணும். அங்கே சில பேர் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, எப்படி போகணுன்றதுக்கான ஏரோ மார்க்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வந்து இன்னும் 2-3 வழிகள் பிரியுது. ஆனால் நம்ம எப்பயுமே இடது பக்கமே போகணும். இடது பக்கம் போனால் தான் நம்ம கோயிலை ரீச் பண்ண முடியும். ஸோ நிறைய வழிகள் இருக்குது. நம்ம இடது பக்கம் போயிடக்கூடாது. சரி, இடது பக்கம் தான் போகணும். வலது பக்கம் போயிட்டீங்க அப்படின்னா வேறு வழி மாறி போயிடுவாங்க. இப்படியே ஒரு கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா ஒரு போர்டு போட்டிருக்கோம், மல்லிங்கேஸ்வர சுவாமி டெம்பிளுக்கு போகிற வழின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்கோம். ஸோ அதுலேருந்து நாங்கள் ரைட் சைடு ஒரு வழி போயிட்டு இருந்தது. அந்த வழி தான் வந்து சுனை நீர் போகிறதுக்கான வழி. ஸோ அந்த வழியில் நாங்கள் வந்து பயணத்தை ஆரம்பித்தோம். நண்பர்களே, இதுதான் வந்து சுனை நீர். இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இங்கே தண்ணி வந்து எப்பயும் வத்தாமல் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. மழைக்காலங்களில் இந்த தண்ணி வந்து அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய பூஜாரி வந்து அதான் சொன்னார், இங்கே இருக்கிற நீரில் வந்து குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பாவங்கள் போகும்னு சொன்னார். தண்ணியும் நீட்டாக தான் இருக்குது. சரி, குளிக்கலான்னு ஒரு முடிவு எடுத்தோம். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நம்மளுடைய பாவத்தை போக்கிட்டு போயிடலான்னு ஒரு முடிவு எடுத்து இங்கே குளிச்சுட்டு இங்கே இருக்கிற நந்தி, 3 நந்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நந்தியை வந்து வழிபாடு பண்ணணும். இங்கே பாருங்கள், ஒரு சிவன் இருக்கும். இங்கே கூடிய சிவனுக்கு வந்து நம்ம வேண்டிட்டு போனோம். இதுலேருந்து வலதுபுறமாக வந்து இன்னொரு வழி போகும். அதுதான் வந்து மலையோட பின்புறத்துலேருந்து வரக்கூடியவங்களுக்கு வந்து மலையோட பின்புறத்துலேருந்து வரவங்க வந்து நேராக இங்கே கன்னிமார் கோயில் அங்கே இருக்கும். அந்த கன்னிமார் கோயிலேருந்து நேராக இங்கே சுனை நீருக்கு வருவாங்க. இங்கேருந்து மேலே சிவனை போய் பார்ப்பாங்க.
பாருங்கள், தண்ணி எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். நல்லா சுத்தமாக தான் இருக்குது. இதை குடிக்கிறதுக்கு உகந்ததான்னு எனக்கு தெரியாது, ஆனால் குளிக்கிறதுக்கு நல்லா உகந்ததாக இருக்கிற மாதிரி தெரியுது. நாங்களும் குளித்தோம், நல்லா தான் இருந்தது. தண்ணியில் எந்த ஸ்மெல்லும் இல்லை, நல்ல இயற்கையாகவே இருந்தது. எப்பயுமே மூலிகை தண்ணிக்கு ஒரு பவர் இருக்குது. பாவங்கள் போவதற்கு வந்து இந்த மூலிகை தண்ணி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுலேருந்து நாங்கள் நேராக வலதுபுறமாக போனோம். கொஞ்சம் அடர்ந்த காடு தான். அங்கேருந்து போகும்போது இங்கே கன்னிமார் சுவாமிகள், அதாவது கன்னிமார் 7 சப்த கன்னியர்கள் வந்து இங்கே இருக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. கொஞ்சம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்யமாக ஒரு மாதிரி இருட்டாக தான் இருந்தது. ஸோ ஆனால் வந்து கன்னிமார் கோயிலுக்கு போகும்போது வந்து வயசு பசங்க வந்து யாரும் தொடக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கான். அதனால வந்து நாங்கள் வந்து தூரமாக இருந்து கும்பிட்டோம். மோஸ்ட்லி ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்து தான் வந்து நாங்கள் பெருசாக ரெக்கார்ட் பண்ணல. அப்படியே திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டு அந்த சுனைநீர்லேருந்து மேலும் திரும்ப மேலே ஏறினோம். அங்கே போனோடனே ஒரு அடர்ந்த காடு வந்தது. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தோம், எங்களுடைய பயணத்தை ஆரம்பித்தோம். இந்த மாதிரி சைடு ஃபுல்லாக வந்து உனிமுள்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இந்த செடி வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவு ஃபுல் ஹேண்டு ஷர்ட் போட்டு போகிறது நல்லது, பேண்ட்டு போட்டு போகிறது நல்லது. நீங்கள் பாட்டு ட்ரௌசர்ஸ்லாம் போட்டு போனீங்க அப்படின்னா அப்புறம் வந்து உங்கள் ஸ்கின்னெல்லாம் டேமேஜ் ஆகிடும். அது பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு கத்தி இருந்தால் கத்தி எடுத்துகிட்டு போங்க. நாங்கள் போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபுல்லாக எங்கள் சிராய்ப்புகள் நிறைய ஆகி ரத்த காயங்கள்லாம் ஆயிடுச்சு. பட் பயப்படுத்தலை. பட் இந்த மாதிரி இந்த முட்கள் வந்து குத்துரும், வேற ஒன்றும் இல்லைங்க, வேறு எதுவும் பிரச்சனைகள் இல்லை. இதே மாதிரி அடர்ந்த காட்டுக்குள்ளே அப்படியே போயிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட இது ஒரு ஹாஃப் கிலோமீட்டரு, அரை கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் இருக்குங்க. இதுக்குள்ளேயே போயிட்டே இருந்தால் தான் நம்ம அடைய வேண்டிய கோயிலை அடைய முடியும். எல்லாமே லெஃப்ட்டு, அது ரொம்ப முக்கியம். இந்த காட்டுக்குள்ளே போனாலும் வேறு பாதையில் போயிடக்கூடாது, எல்லாமே லெஃப்ட் சைடே போகணும். இடது பக்கமே போனீங்கன்னா தான் கோயிலை ரீச் பண்ண முடியும். சில இடத்துகளில் வந்து அந்த மார்க் போட்டிருக்காங்க, பட் அதெல்லாமே வந்து மலையில் அழிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நாங்களும் இன்னொரு தடவை விசிட் பண்ணலான்னு இருக்கோம். அப்போ போனோம்னா நாங்களும் பெயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு மக்களுடைய நலனுக்காக நாங்களும் ஒரு மார்க் போடலான்னு இருக்கோம், எப்படி போகணும் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக அடர்ந்த காட்டை தாண்டி ஒரு வழியாக வந்துட்டேங்கப்பா. கோயிலை பார்த்த உடனே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துச்சுப்பா. ஸோ இப்படியே நடந்து மேலே போனோம்னா மேலே தாங்க கோயில் இருக்குது. பாருங்கள், வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இங்கே இருக்கிறது வந்து மண்டபம். இங்கே தான் வந்து திங்ஸ்லாம் வச்சுக்கிறாங்க. இன்னொன்று பௌர்ணமி அமாவாசை நாட்களில் வந்து அன்னதானங்கள்லாம் போடுறாங்க. கீழே வந்து எப்படி கொண்டு வராங்கன்னு தெரியலிங்க உண்மையிலே. அவங்களெல்லாம் வந்து பாராட்டணும். ஏன்னா இங்கே வந்து சமைச்சு அன்னதானம் போடுறாங்க. சில பேர் வந்து நைட்டு வந்து இங்கே தங்கிட்டு காலையில் வந்து அந்த சுனைநீரில் குளிச்சுட்டு தரிசனம் பார்த்துட்டு கீழே இறங்கறதா கேள்விப்பட்டேன். அந்த பூசாரி அதான் சொன்னார், நீங்கள் மேலே போய் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு தான் வருவீங்களா கேட்டார். இல்லை இல்லை, நாங்கள் ஒன்று ஈவினிங் வந்துடுவோம், எங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனால் இங்கே வரவங்க வந்து இரவு வந்து இங்கே தங்கிட்டு மார்னிங் விடிய காலம் வந்து போய் அங்கே குளிச்சுட்டு இங்கே காலையிலேயே வந்து இங்கே வந்து இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணுறாங்களாம். ஸோ நாங்கள் அந்த மாதிரி பண்ணல, ஏன்னா எங்களுக்கு நேரம் இல்லை. மிக்க நன்றி நண்பர்களே. Thanks for வாட்சிங் our channel. Please support our channel. Thank you, thank you so much. எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எல்லாரும் மலை பயணங்களை வந்து தொடரணும். ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு வந்து இந்த மலை ஏற்றம்ன்றது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நன்றி, வணக்கம்.